اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليهم. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. اللهم إنك عفو كريم تحب العفو فاعف عنا يا كريم يا رحيم يا الله. فضلا من الله ونعمة ومغفرة ورحمة وعافية وسلامة. ونستغفر الله ونسألك الجنة ونعوذ بك من النار يا خالق الجنة والنار برحمتك يا عزيز يا غفار يا رب العالمين. யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்கள் அனைத்தையும் மன்னிப்பாயாக. எங்களை ஈன்றெடுத்த எங்கள் பெற்றோர்களின் பாவங்களையும், மனைவி மக்களுடைய பாவங்களையும், சகோதர சகோதரிகள், உற்றார் உறவினர்கள், சுற்றத்தார்கள், எங்களுடைய ஆசிரியர்கள், எங்களுடைய மாணவர்கள், எங்களிடத்திலே யார் யாரெல்லாம் துஆ செய்யும்படி வசியத்து செய்தார்களோ அவர்களின் பாவங்களையும் மன்னிப்பாயாக. எங்களிலே மரணித்து விட்டவர்களின் பாவங்களையும் மன்னிப்பாயாக. அவர்கள் மீது இரக்கம் காட்டுவாயாக. அவர்களுடைய கபரை விசாலமாக ஆக்குவாயாக. அவர்களுடைய கபரை ஒளிமயமாக ஆக்குவாயாக. அவர்களுடைய கபரை சுவன பூஞ்சோலைகளில் ஒன்றாக நீ ஆக்குவாயாக. அர்ஹமுர் ராஹிமீன் ஆகிய இரட்சகனே யா அல்லாஹ், இந்த ரமலானை கண்ணியப்படுத்தக்கூடியவர்களாக எங்களை நீ ஆக்குவாயாக. மீதமுள்ள நாட்களிலும் பரிபூர்ணமாக நோன்பு நோற்கக்கூடியவர்களாக எங்களை நீ ஆக்குவாயாக. யா அல்லாஹ், மீதமுள்ள நாட்களிலே அல்லாஹ் உன்னை அமல் செய்யக்கூடிய மேலான பாக்கியத்தை எங்களுக்கு நீ தருவாயாக. பரிபூர்ண சுகத்தை தருவாயாக. ஈமான் சலாமத்தை தருவாயாக. ரப்புல் ஆலமீனான நாயகனே யா அல்லாஹ், கடந்த ஆண்டிலே நோன்பு எங்களோடு நோன்பு நோற்றவர்கள் இந்த ஆண்டிலே இல்லை யா அல்லாஹ். ரப்புல் ஆலமீனான நாயகனே யா அல்லாஹ், அவர்களுடைய பாவங்கள் அனைத்தையும் நீ மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், கடந்த ஆண்டு நோன்பு நோற்று இந்த ஆண்டு உடல்நலம் சரியில்லாமல் எத்தனையோ சகோதரர்கள் நோன்பு நோற்காமல் இருக்கிறார்கள் யா அல்லாஹ். யா அல்லாஹ், அவர்களுக்கு பரிபூர்ண சுகத்தை கொடு யா அல்லாஹ். வரக்கூடிய ஆண்டிலே நிரப்பமாக அவர்கள் நோன்பு நோற்கக்கூடிய பாக்கியத்தை கொடு யா அல்லாஹ். கருணையாளனே, கிருபையாளனே யா அல்லாஹ், உடல்நலம் பாதிக்கப்பட்டு மருத்துவமனைகளிலும் இல்லங்களிலும் இருந்து கொண்டிருக்கக்கூடிய மக்களுக்கு யா அல்லாஹ் விரைவிலே ஷிஃபாவை கொடு ரஹ்மானே, விரைவிலே ஷிஃபாவை கொடு ரஹ்மானே. யா அல்லாஹ், நாங்கள் கேட்கக்கூடிய இந்த பிரார்த்தனையிலே சிறு வயதுடைய சகோதரர்களும் இருக்கின்றார்கள் ரஹ்மானே. யா அல்லாஹ், குடும்பத்தினுடைய பாரத்தை சுமக்கக்கூடிய சகோதரர்கள் அவர்களை சுமக்கக்கூடிய நிலையிலே அது குடும்பம் இருந்து கொண்டிருக்கிறது யா அல்லாஹ். கருணையாளனே, உன்னுடைய கிருபையால் அவர்களுக்கு ஷிஃபாவை கொடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், உன்னுடைய கிருபையால் அவர்களுக்கு ஷிஃபாவை கொடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், உன்னுடைய கிருபையால் அவர்களுக்கு ஷிஃபாவை கொடு யா அல்லாஹ். அதை தாங்கிக் கொள்ளக்கூடிய மன வலிமையை கொடு யா அல்லாஹ். அதை தாங்கிக் கொள்ளக்கூடிய மன வலிமையை கொடு யா அல்லாஹ். குடும்பத்தினர்களுக்கு யா அல்லாஹ் அடங்கிய பொறுமையை கொடு யா அல்லாஹ். ரப்புல் ஆலமீனான நாயகனே யா அல்லாஹ், எங்களுடைய பிள்ளைகள், எங்களுடைய சகோதரர்கள், எத்தனையோ சகோதரர்கள் வெளிநாடுகளிலே வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள் ரஹ்மானே. பரிபூர்ண சுகத்தை கொடு யா அல்லாஹ். வேலை பளுவை இலகுவாக ஆக்கி யா அல்லாஹ். அவர்களுக்கு வேலை பளுவை இலகுவாக ஆக்கி யா அல்லாஹ்.
சலாமத்தான வாழ்வை கொடு யா அல்லாஹ். எங்களிடமிருந்து எப்படி சலாமத்தான முறையிலே போனார்களோ அவருடைய பணிகள் எல்லாம் சிறப்பாக முடித்து சலாமத்தான முறையிலே திரும்ப செய்ய அல்லாஹ். ரப்புல் ஆலமீனான நாயனே யா அல்லாஹ், வியாபாரத்திலே பரக்கச் செய்வாயாக, விவசாயத்திலே பரக்கச் செய்வாயாக, எங்களுடைய வேலை வாய்ப்புகளிலே பரக்கச் செய்வாயாக, எங்களுடைய மழலை செல்வங்களிலே பரக்கச் செய்வாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய பிள்ளைகளை கண்ணியப்படுத்துவாயாக, எங்களுடைய பிள்ளைகளின் மூலமாக எங்களை நீ கண்ணியப்படுத்துவாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய பிள்ளைகள் பன்னிரெண்டாம் வகுப்பு பதினொன்றாம் வகுப்பு மாணவர்கள் தேர்வு எழுதியிருக்கிறார்கள் யா அல்லாஹ். பத்தாம் வகுப்பு மாணவர்கள் தேர்வு எழுதி கொண்டிருக்கிறார்கள். ரஹ்மானே, நல்ல மதிப்பெண்களை பெற்று ஒரு நல்ல நிலையிலே அவர்களை நீ வாழச் செய்ய அல்லாஹ். கண்ணியமான முறையிலே அவர்கள் உயர்ந்த நிலையிலே அவர்களை வளரச் செய்ய அல்லாஹ். நல்லொழுக்கமுள்ள பிள்ளைகளாக, பெற்றோரை பேணக்கூடியவர்களாக, பெரியவர்களை மதிக்கக்கூடியவர்களாக, உனக்கும் உன்னுடைய தூதருக்கும் கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய நன்மக்களாக, மேலான மக்களாக, சாலிஹான மக்களாக எங்களுடைய பிள்ளைகளை வளரச் செய்ய அல்லாஹ். وصلى الله على نبينا محمد وآله وصحبه أجمعين والحمد لله رب العالمين.